Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், சனி பகவானும் ராகு பகவானும் இணைகிறாங்க. ஐம்பது நாட்கள் மட்டுமே இந்த பலன். அம்மன் அருள் டிவியில மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பாருங்க, இது எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய பலன். ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான், ராகு பகவான், தொழில்காரகர், பிரம்மாண்டம். இது நல்லதா கெட்டதா பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம். இது எப்ப ஆரம்பமாகுது நல்லா பாருங்க. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி வரை கரெக்டா ஐம்பத்தி ஒரு நாட்கள். இதுல ஐம்பது நாட்கள் கணக்கு எடுத்துக்கங்க. ஐம்பது நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயம், என்னென்ன கெட்ட விஷயம், இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசிக்காரங்க தான். கும்பத்துல பிறந்தவங்க பாருங்க, ஒரு லாப எண்ணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சனி பகவான். இது கால புருஷனுக்கு பதினோராவது ராசி. அப்ப இவங்க லாபகரமான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்கிறாங்க. கும்பராசியை பொறுத்தவரை பாருங்க, அதிக லாப எண்ணங்கள் இருக்கும். வருமானம் வருமானம் வேலை உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி குணமும் இருக்கும். பயங்கரமா சிந்திச்சு ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா கும்பராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க பின் வாங்க மாட்டாங்க. அந்த காரியத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க அந்த கும்பராசிக்காரங்க. ஏன்னா எதுலையுமே தன்னம்பிக்கை குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் அந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க, இதை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. அதனாலதான் கும்பம் கலசத்தோடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப நிறைய ஆசைகள் லைஃப்ல இப்படி அப்படின்னு நிறைய ஆசைகள் இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி ராகு இணைவாள், அதாவது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் போய் ராகு பகவானை தொடுறார். அப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார்? இதுக்கான பலன் தான் இந்த பலன். இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கங்க. உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம்.
ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இப்ப சனி பகவானை பத்தி பேசுறோம், இருக்கிறதுலே எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இப்ப ஈஸ்வர பட்ட ஒரே ஈஸ்வர பட்ட பட்ட ஒரே கிரகம்னா சனி பகவான் தான். அது இல்லாம தொழிலுக்கு காரகர் சனி பகவான் தான். லாப வருமானத்துக்கு காரகர். மெயினா பாருங்க, இவர் வேலை பார்ப்பாரா தொழில் பண்ணுவாரா சனி பகவானை பார்க்கணும். நம்முடைய ஆயுளுக்கு காரகர், நம்முடைய கால் பகுதி இருக்கு பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அழுக்கு உடை போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்க எல்லாம் பாருங்க ஜாதகத்துல சனி பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பார். அழுக்கு உடை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இரும்பு மெக்கானிக்கல், இது எல்லாமே இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் வரும். பொதுமக்கள் இடையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சனி பகவானுடைய தொடர்புல கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க எதுலையுமே பாருங்க, ஒரு எப்போதுமே நம்ம சொந்த காலம் நிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் சனி பகவான் ஆதிக்கம் உள்ளவங்க மட்டும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே அதிகமா சொல்லலாம். இந்த கிரகம் போய் ராகுவோட சேருது. மெயினா ராகு அதை பத்தி, ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்க ராசிக்கு அவர் தான் அதிபதி. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகுங்கிறது பாருங்க, அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த அவர் சொந்த இடமா எடுத்துப்பார். ஏன்னா சூரியனையுமே அந்த கிரக விலகக்கூடிய சக்தி இந்த ராகுக்கு இதுக்கு மட்டும் தான் இருக்கு. ஏன்னா இது நிக நிழல் கிரகம், அந்த கிரகத்தை யாராலும் பார்க்க முடியாது, ராகுக்கு எது மட்டும். பொதுவா ராகுக்கு எதுங்கிறது ஒரு முக்கியமான கிரகங்க. ராகுங்கிற பிளானட் பயங்கரமான ஒரு கிரகம். இந்த கிரகத்தை வச்சே நிறைய பேர் இந்த தோஷத்தை எடுத்து வெளில சொல்லுவாங்க. ராகு இத்தனை இடத்துல இருந்தா இந்த தோஷம். அப்ப ராகு திசையோ ராகு புத்தியோ இல்ல சனி திசையோ சனி புத்தியோ வந்தா பாருங்க, இந்த ரெண்டு கிரகத்துக்கு ரொம்ப முக்கியம் கொடுப்பாங்க. டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு இருக்குமோ. ஏன்னா ராகுங்கிறது ஒரு மனிதனை பெரிய லெவல்ல அதிகமா கொண்டு போயிடும். இப்ப யாராச்சும் ராகு தசை வந்தா பாருங்க, அவங்க ஜாதகம் ராகு நல்லா இருந்தா எடுத்தவொடனே பயங்கர டாப்புக்கு போயிடுவாங்க. இதே ராகு தசை சரியா இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு மேல உள்ளவங்க கீழே வந்துருவாங்க. எவ்வளவுக்கு மேல போனாங்களோ அவ்வளவுக்கு சரு நிக்க ஏமாத்திட்டு போயிடும், ஏமாற்றத்தை காட்டக்கூடிய கிரகம். அதே மாதிரி புத்திசாலி கிரகம் ராகு மாதிரி எந்த கிரகமும் வேலை செய்ய முடியாதுங்க. ஒரு காரியத்தை போய் ஷார்ட்டா போய் அந்த காரியத்தை முடிக்கக்கூடிய சக்தி மட்டும் இந்த ராகுக்கு மட்டும் இருக்கு. ஒரு மனிதனுக்கு ராகு இது நல்லா இருந்துட்டா பெரிய லெவல்ல சாதிக்கலாங்க. அப்ப இது எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான கிரகம் இந்த ராகு பகவானா வருது. இதுவும் ஜாதகத்துல ஒரு பலமா இருக்கணும். களத்திர தோஷம் நிறைய இதுக்கு இந்த ராகு பகவானை பார்ப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கிரகம் இணையுது உங்களுக்கு நல்லதா கெட்டதா, இதை பத்தி தான் ஃபுல் டீட்டெயில். உங்களுக்கு பாருங்க, ரெண்டாம் இடத்துல போய் இணையுது வருமானத்துல. பொதுவா ரெண்டாம் பாவங்கிறது நம்ம வருமானம் குடும்பஸ்தானத்துல போய் இணையுது. நல்லதா கெட்டதா நல்லதா நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ரெண்டு நாலு ஏழு பத்து இந்த பாவகத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க, அதை மாற்று கருத்தே கிடையாது. அடுத்து ஒன்னு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் தான் நல்லது பண்ணும். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் உச்சமாயி பரிவர்த்தனை யோகம். யாரு? குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறாங்க. அதுவும் பயங்கரமான ஒரு யோகம். அந்த குருவை பார்க்கிறார் சனி பகவான்.
சனி பகவான் பாக்குறாரு. ராகு பகவான் ரிவர்ஸ்ல பதினோராம் பார்வையா பாக்குறாரு. அப்ப இது எல்லாமே நல்லா சப்போர்ட்டா காட்டுது. அப்ப கோச்சாரம் நல்லா இருக்கு. ஆனா உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும்ல. நல்லா எல்லாம் இங்க சரி இருக்காது. ரா ஏமாற்றத்தை கொடுத்துரும் சனி ராகு வந்துட்டா. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஜென்மசனி இவங்களுக்கு என்ன பண்ணிருக்குன்னு கேட்டா நிறைய கம்ப்ளைண்ட், ஜென்மசனி நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு தடை பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் போயிட்டாங்க தெரியுங்களா? வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், இல்ல படிப்பு கல்வியா இருக்கட்டும், நிறைய பேருக்கு ஒரு கஷ்டங்கள், நிறைய தடைகளை பார்த்தாங்க. ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்டவங்க பல பேர். இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க. பொதுவா சனி பகவான் ஜாதகத்தில் சரியில்லாத நபருக்கு மட்டும் நிறைய தடைகளை, திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், இது எல்லாமே தடைகளை பார்த்தாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி. இப்ப ரெண்டாம் இடத்துக்கு போறோம்னா இப்ப வருமானம், இன்கம், குடும்பம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பொருளாதாரத்துல பெரிய லெவலில் டாப்பா வருவாங்க. யாருக்கு சனி ராகு இப்போ வருதோ நல்லா பாருங்க. ஒரு திசையை பத்தி சனி ரா சனி புத்தி வருதா, இல்ல ராகு திசை வருதா, இல்லாட்டி ச சனி திசை வருதான்னு பாத்துக்குங்க. அது நல்லதா இருந்தா இப்ப வருமானம் பொருளாதாரம் ஒரு மணி குண்டு மணி தங்கமாச்சும் வாங்குவாங்க. என்ன பண்ணுவாங்க, இடம் வாங்குவாங்க, இல்ல நகை வாங்குவாங்க, ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கக்கூடிய தகுதி இப்ப இருக்குது யாரு கும்பராசி. ஆனா உங்களுக்கு கடைசியில பாத சனி தான் வரும். அஞ்சு வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, பாத சனி தான் வரும். சில பேருக்கு இப்ப சனி பகவான் யோகமா இருந்தா இப்ப வருமானம், இடம், பூமி, நகை, பணம் ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் வரலாம். எதுவுமே உங்ககிட்ட காசு இருக்காது, ஆனா ஏதாச்சும் ஒரு விஷயம் வரும், இடமோ வரும், இடம் பூமியோ வரும், கடன் வாங்கியாச்சும் வாங்குவாங்க. அப்படி சொல்லணும் கும்பத்துக்கு. அதுக்கான நேரம்னா இப்ப சூப்பரா இருக்கு. இப்ப வீட்டு இடத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த வழக்கு பிரச்சனை இருக்காது, இப்ப சரியாயிரும் நிறைய பேருக்கு. இப்ப வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை சரியாகி நிறைய பேர் நிம்மதியா வாழக்கூடிய நேரமும் அந்த கும்பராசிக்கு வரும். இப்ப எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும் உங்க பக்கம் தீர்ப்பு எழுதிருவாங்க. இப்ப வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரியாகி வரக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். படிப்பு கல்வியா இருக்கட்டும், சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், நல்லா சூப்பரா இருக்கும். நீ எந்த துறையை எடுத்து படிச்சாலும் சரி, படிப்பு கல்வியில டாப்பா இருப்பீங்க. எந்த ஒரு துறையா இருக்கட்டும், எல்லா துறையிலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் கண்டிப்பா வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள், அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க, உங்க ஜாதத்தோட சூரிய தொடர்பு இருந்தா இப்ப சனி ராகு இணையறதுனால முப்பது வருஷத்துக்கு போற இணையறதுனால படிப்பு கல்வியில திடீர்னு நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வரலாம். நல்லா பாருங்க, மார்ச் மாசம் ஆரம்பத்துல நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வரலாம். அதுக்கான தகுதி உங்க லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா கண்டிப்பா உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டு திருமணமே கைக்கூடி வரும் பாருங்க. திருமண வாழ்க்கையிலுமே நீங்க கவலையே படக்கூடாதுங்க. ஆல்ரெடி திருமணத்தை பேசி வச்சிருப்பீங்க, இப்ப முடிக்க போறீங்க. இந்த ஐம்பது நாளுக்குள்ள சொல்றேன் நான். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கூட பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகா நல்லா கண்டு நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை உத்தியோகத்துக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், நான் விட்டுட்டு இப்ப வேலை உத்தியோகத்துல தடை இல்லாம தாமதம் இல்லாம நிம்மதியா போகக்கூடிய நேரம் நிறைய பேருக்கு வருது.
அப்ப கஷ்டம் இல்லாம வேலை உத்தியோகத்தில் நிறைய பேர் பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப தடைகள் கிடையாது வேலை உத்தியோகத்துல. படிப்பு கல்வியிலும் தடைகள் கிடையாது. தொழில் சம்மந்தப்பட்ட பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பொறுத்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்ப ரெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனிச்சு பண்ணா நல்ல ஒரு வெற்றிகள் பார்க்கலாம். பெருங்கொண்ட பணம் லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க மட்டும் தயவு செய்து நிறைய பேர் எடுத்துருங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா சனி ராகு இணையும் போது பெருங்கொண்ட பணத்தை ஏதோ ஒரு வகையில கொண்டாந்து சேர்த்துப்படும். அப்ப நான் சொன்ன நகையோ பணமோ இடமோ வருது சொன்னேன் பாத்தீங்களா, இப்ப எடுத்தீங்கன்னா நல்ல யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லா காரியம் நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை சூப்பரா இருக்குங்க. ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் தொடர்பு, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திர பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் சரி ஒரு தைரியமா இருந்து போராடி வெல்லக்கூடிய திறமை இருக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, உடல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் நிறைய பிரச்சனை, பர பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நிறைய ஒரு வேலை உத்தியோக தடை தாமதம் எல்லாமே பார்த்தாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை இதுக்கு முன்னாடி பார்க்கல, இனிமே பார்ப்பீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகமோ உயர் பதவியோ கண்டிப்பா இருக்கும், நல்லா இருக்கும். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரும். இனிமேல் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. படிப்பு கல்வியிலும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. தொழிலையும் பாருங்க, நல்ல ஒரு வெற்றிகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு நீங்க போகக்கூடிய பதை ஒரு வெற்றி பதை வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நல்லா இருக்கும். அதாவது இந்த அவிட்டனத்துல பிறந்தவங்க, அடுத்து தான் சதயனத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. உங்களுடைய லைஃபே பாருங்க, பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். இனிமே உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு வருது. இனிமே பாருங்க, இனிமே குடும்பத்திலையும் நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், நிறைய பேருக்கு அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா, பின்ன ரெண்டாம் இடத்துல சனி ராகு சேர்றதுனால நல்லா அந்தஸ்து கௌரவம் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்புல சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல டைம் சூப்பரா இருக்கு. அடுத்து புரட்டாதி பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பதையிலுமே ஒரு வெற்றி பதை வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகமோ சூப்பரா இருக்கு. எல்லா துறையிலையும் போய் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துக்கங்க. இந்த புரட்டாதி பிறந்த ஒரு பொன்னான நேரமா கண்டிப்பா அமையுது. நீங்க போகக்கூடிய பதையிலும் ஒரு வெற்றி பதையா கண்டிப்பா இனிமே அமையும். மெயினா ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சனி ராகு இணைவால் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள யோகமாகவே அமைகிறது.